அத்தியாயம் நாநூற்று எழுபத்தைந்து மகத்தான முன்கணிப்பு கலையின் வெளிப்பாடு பாகம் ஒன்று. பேய் மன்னர் ஃபெங் ஷியோவுக்கு திடீரென மனமொடிந்து விரக்தியான பார்வை தோன்றியது. நம்மை மட்டும் விட்டு வைத்தால் தேட வேண்டிய எதிரிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். நாமே நம்மை அழித்து கொள்ள வேண்டியதுதான். கடைசியாக எங்கள் எழுபத்திரண்டு சகோதரர்களும் எழுபத்திரண்டு பேய் கடவுள் தூண்கள் வழியாக திரும்ப வேண்டியிருக்கும். இந்த உலகம் நாங்கள் முன்பு வாழ்ந்த அந்த பாழடைந்த பூமியைப் போல முற்றிலும் அழிந்து வெறுமையாக மாறிவிடும். அகரேஸ் அமைதியாக தலையசைத்தான். ஆமாம், நம்மால் எதையும் உருவாக்க முடியவில்லை. இந்த உலகில் உள்ளவற்றை பயன்படுத்தி புதிதாக எதையும் உருவாக்க முடியவில்லை. நம்முடைய இருள் சக்திக்கு முன்னால் எந்த உயிரினமும் திருப்திகரமான வடிவத்தை எடுக்க முடியாது. நீ சொல்வது சரி. மனிதர்களை நாம் முற்றிலும் அழித்து அவர்களை முழுவதுமாக ஆளும்போது நாமும் அழிவை நோக்கியே செல்வோம். ஃபெங்ஷியோ அவனை பார்த்து புன்னகைத்தான். நீ புரிந்து கொண்டது நல்லது. அதனால்தான் கோயில் கூட்டமைப்பை நாங்கள் பேய்கள் அடைத்து வளர்க்கிறோம். அவர்கள் மிகவும் வலிமையாக வளர்ந்துவிடாமல் தடுக்கிறோம். அவர்களை முற்றிலும் அழிக்காமல் வளரவும் விட வேண்டும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை நிலைமைகள் மேம்படும். போர்கள் வெறும் நாடகம்தான். அவர்களை அடைத்து வளர்க்கும்போது அவர்கள் மிகவும் வலிமையாக மாறிவிடக் கூடாது. அதே சமயம் அவர்களுடைய கைகளை பயன்படுத்தித்தான் நம்முடைய எண்ணிக்கையை குறைக்க முடியும். ஒரு சமநிலையை அடைவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுவும் இந்த போரை நான் தொடங்கியதற்கு ஒரு காரணம். பல ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து மனிதர்கள் சேர்த்த வலிமை அபரிமிதமானது. அவர்களை இப்படி பலவீனப்படுத்த வேண்டியிருந்தது. இல்லையென்றால் இன்னும் சிறிது காலத்தில் அவர்கள் திருப்பித் தாக்கும் எக்காளத்தை ஊதிவிடுவார்கள். அது நம்மால் தாங்க முடியாது. அவர்களுக்கு இந்த புனித போரை நீண்ட காலம் இழுத்தடிப்பது பயனுள்ளதாகத் தோன்றலாம். ஆனால் நமக்கும் அது பயனுள்ளதுதானே. ஒரு முடிவான போர் தேவைப்படும். ஆனால் இன்னும் அதற்கு நேரம் வரவில்லை. அகரேஸ் புருவங்களைச் சுருக்கினான். ஆனால் ஆஸ்டின் கிரிஃபின் பற்றி என்ன செய்யப் போகிறோம்? அவனை பற்றி என்ன செய்யலாம்? மனிதர்களுடன் இதற்கு ஒரு ஒப்பந்தத்தை எட்ட முடியாது. பேய் மன்னரின் கண்கள் உடனே குளிர்ந்தன. ஆஸ்டின் கிரிஃபினை அழிக்க வேண்டும், இது உறுதி. எந்த விலை கொடுத்தாவது அவன் இந்த உலகில் உயிரோடு இருக்கக்கூடாது. நம்முடைய சுய அழிவை விட ஆஸ்டின் கிரிஃபின் மிகவும் பயங்கரமானவன். ஆண்ட்ரோமாலியஸின் மரணம் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருந்தது. இந்த புனித போரை தொடங்கியதற்கு அவனும் ஒரு முக்கிய காரணம். அகரேஸ் பதிலளித்தான். ஆனால் அவனை நாம் உண்மையில் பிடிக்க முடியுமா? அதற்கு இந்த உலகத்தின் ஒவ்வொரு இடத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். ஃபெங்ஷியூ தலையசைத்தான். அப்படி இல்லை. மூன்றாவது சகோதரன் ஒரு வருடமாக தனிமையில் இருக்கிறான். இன்று அவன் வெளியே வருவான் என்று எனக்கு ஒரு உணர்வு இருக்கிறது. நம்முடைய பேய் இனத்தின் மூளையாக அவன் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வான். இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி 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 இரட்டை மேற்கோள்குறி. இதை கேட்டதும் நிலவு பேய் கடவுள் அகரேஸ் பெரிதும் அதிர்ந்தான். நீ சொல்கிறாய் மூன்றாவது சகோதரன்.
ஃபெங்ஷியு வருத்தமான முகத்துடன் தலையசைத்தான். ஆமாம். நம்முடைய பேய் இனத்தின் செழிப்புக்காக மூன்றாவது சகோதரன் அதிக விலை கொடுத்துவிட்டான். ஆனால் இது சிறந்த தேர்வு. பாஸ் சொல்வது சரி. இது நமக்கு சிறந்த தேர்வு. ஒரு ஆரஞ்சு நிற உருவம் காற்றில் உருவானது. நட்சத்திர பேய் கடவுள் வாஸ்ஸாகோ ஃபெங் ஷியூ மற்றும் அகரேஸ் முன்னால் சத்தமின்றி தோன்றினான். பார்க்கும்போது அவன் முன்பு இருந்ததைப் போலவே இருந்தான். ஆனால் கவனமாக பார்த்தால் அவனுடைய முகபாவனை வழக்கத்தை விட மிகவும் மங்கலாக, வெளிப்பாடு இல்லாமல், மிகவும் சோர்ந்து, வயதான தோற்றத்தில் இருப்பது தெரியும். அவனை பார்த்ததும் பேய் மன்னர் உற்சாகமடையாமல் இருக்க முடியவில்லை. அறியாமல் முன்னோக்கி நடந்தான். மூன்றாவது சகோ, உன் உடல் எப்படி இருக்கிறது? புன்னகையுடன் வாஸ்ஸாகோ தலையசைத்தான். ஒன்றுமில்லை பாஸ். நான் கொஞ்சம் ஆயுளை இழந்தேன், அவ்வளவுதான். ஆனால் இந்த முறை பெரிய கணிப்பு அழைப்பு மதிப்புக்குரியது. முடிவை பற்றி கேட்க வேண்டுமா? ஃபெங்ஷியு கசப்பான புன்னகையை கட்டாயப்படுத்தினான். எனக்கு விருப்பம் இருந்தால் நீ இதை செய்யாமல் இருந்திருக்க வேண்டும் என்று விரும்பியிருப்பேன். நீ இழந்தது கொஞ்சம் ஆயுள் இல்லை. உன் உயிர்சக்தி குறைந்தது நூறு வருடங்கள் குறைந்துவிட்டது என்று என்னால் உணர முடிகிறது. உன் நட்சத்திர பேய் குலத்தின் ஆயுள் முதலிலேயே அவ்வளவு நீண்டது இல்லை. இந்த முறை உன் உடல் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அருகில் இருந்த நிலவு பேய் கடவுள் அகரேசும் வாஸ்ஸாகோவின் தோளை பிடித்து நடந்து வந்தான். அவன் எதுவும் சொல்லவில்லை என்றாலும் அவனுடைய முகபாவனை உணர்ச்சி மிகுந்ததாக இருந்தது. உணர்ச்சி ரீதியாக பேய் மன்னர், நிலவு பேய் கடவுள், நட்சத்திர பேய் கடவுள் ஆகியோர் சந்தேகமின்றி மிகவும் நெருக்கமானவர்கள். ஆனால் பேய் மன்னருக்கு பேய் இனத்தின் ஆட்சியாளராக தன்னுடைய கடமைகள் இருந்தன. அவர்களுடைய இனத்தின் உயிர்வாழ்வு ஆபத்தில் இருந்தால் தன் சொந்த குழந்தையை கூட தயங்காமல் பலி கொடுப்பான். அதனால் நிலவு பேய் கடவுளும் நட்சத்திர பேய் கடவுளும்தான் அவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்கள் பேய்களுக்கு ஒரு சகோதரர்கள் போல. எனவே மரண பேய் கடவுள் சமினாகாவின் பேய் குலம் கணிசமான வலிமை உடையதாக இருந்தாலும் நிலவு மற்றும் நட்சத்திர பேய் குலங்களுக்கு முன்னால் அது மங்கிவிடும். அதனால் அகரேஸ் மற்றும் வாஸ்ஸாகோ முன்னால் சமினாகா மிகவும் மரியாதையுடன் இருப்பான். வாஸ்ஸாகோ புன்னகைத்தான். சரி, இரண்டாவது சகோ, இப்படி இருக்க வேண்டாம். இப்படி நடந்து கொண்டால் எனக்கு கஷ்டமாக இருக்கும். இழந்த உயிர்ச்சக்தியை மீண்டும் பெற முடியும் தெரியுமா? முடிவுகளைச் சொல்கிறேன். இப்போது நமக்கு அவை மிகவும் முக்கியம். இந்த இடத்தில் அவனுடைய முகபாவனை தீவிரமானது. மங்கலாக அவனுடைய கண்கள் தெளிவான ஆரஞ்சு நிறமாக மாறுவது தெரிந்தது. பேய் மன்னர் அவனுக்கு தலையசைத்தான். அவனுடைய கண்கள் கவலையால் நிரம்பியிருந்தன. வாஸ்ஸாகோ தீவிரமான குரலில் தொடர்ந்தான். இந்த வருடம் என்னுடைய பெரிய கணிப்பு முறையை முழுமையாக பயன்படுத்தினேன். இந்த வாழ்க்கையில் எனக்கு இருந்த ஒரே கணிப்பு வாய்ப்பை உபயோகித்துவிட்டேன்.
பாசின் திட்டப்படி இந்த போரில் கோயில் கூட்டமைப்புக்கு எதிராக நாம் பயன்படுத்தும் படைகள் பெரும்பாலும் குறைந்த மற்றும் நடுத்தர தர பேய்களாக இருக்கும். அதே சமயம் நம்முடைய உயர்ந்த படைகளை முடிந்தவரை பாதுகாப்போம். இப்படி அவர்களை விட நமக்கு மிகப்பெரிய நன்மை இருக்கும். என் கணிப்புப்படி இந்த புனித போர் இப்படியே தொடர்ந்தால் இரு தரப்பும் வெற்றி பெறாது. வாசாகோ சிறிது நேரம் தயங்கி முணுமுணுத்துவிட்டு தொடர்ந்தான். கோயில் கூட்டமைப்பின் வலிமை நாம் நினைத்ததை விட பெரியது. நாம் இறுதியாக வெற்றி பெற்றாலும் அது ஒரு துயரமான வெற்றியாகவே இருக்கும். நாம் நிச்சயமாக விரும்பாத ஒன்று. பேய் மன்னர் அவனுக்கு தலையசைத்து, கோயில் கூட்டமைப்பின் வலிமை நாம் நினைத்ததை விட பெரியதா? எந்த விஷயத்தில்? என்று கேட்டான். வாசாகோ பதிலளித்தான், இதை நான் கணிக்க முடியவில்லை. கோயில் கூட்டமைப்பு ஒரு மிகவும் பயங்கரமான வலிமையை மறைத்து வைத்திருப்பதாக மட்டும் உணர்ந்தேன். இந்த வலிமையின் தோற்றம் எனக்கு தெரியவில்லை, ஆனால் இது தலைப்பு தர பேய் வேட்டை பிரிவுகளிடமிருந்து வரவில்லை என்று உறுதியாகச் சொல்ல முடியும். இந்த இருப்புகள் மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கின்றன, ஆனால் அவை அரிதானவை. அவர்கள் மறைத்து வைத்திருக்கும் வலிமை நம்முடைய மூன்றில் ஒரு பங்கு வலிமையை எதிர்க்க முடியும். ஆனால் கடைசி வழியாக இல்லாவிட்டால் மனிதர்கள் இந்த வலிமையை பயன்படுத்த மாட்டார்கள். இதை கேட்டு பேய் மன்னரின் முகபாவனை திடீரென கடுமையானது. மனிதர்களிடம் இப்படி ஒரு மறைந்த வலிமை இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்த புனித போரின் தன்னிச்சையான தன்மையை பார்க்கும்போது மறைந்த வலிமைகளே மிகவும் அச்சுறுத்தலானவை. எப்படியாவது இந்த போரில் மனிதர்கள் தங்கள் மறைத்து வைத்திருக்கும் அந்த வலிமையை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள். வாசாகோ தலையசைத்தான். அது உறுதியில்லை. கவலைப்பட வேண்டாம் பாஸ். மனிதர்கள் வைத்திருக்கும் இந்த வலிமை உண்மையில் அச்சுறுத்தலானது, ஆனால் அது சிதைவு தன்மை உடையது. இதை நீண்ட காலம் பயன்படுத்த முடியாது. அப்படி செய்தால் அவர்களே அழிந்துவிடுவார்கள். இந்த நேரம் இருபது வருடங்களுக்குள் வரும். வேறு வார்த்தைகளில் சொன்னால், மனிதர்களை உயிருக்கும் மரணத்துக்கும் இடையிலான நிலைக்கு நாம் தள்ளாவிட்டால் இந்த பயங்கரமான வலிமை நமக்கு அச்சுறுத்தலாக இருக்காது. அகரேஸ் குழப்பமாக கேட்டான், மனிதர்கள் இந்த வலிமையை தாமாக முன்வந்து பயன்படுத்த மாட்டார்களா? வாசாகோ பதிலளித்தான், அதுதான் எனக்கு விசித்திரமாக இருக்கிறது. பெரிய கணிப்பில் நான் உணர்ந்தது, மனிதர்களும் இந்த வலிமையைக் கண்டு மிகவும் பயப்படுகிறார்கள், அதை மறுக்கிறார்கள். எனவே மனித இனம் அழிவின் விளிம்புக்கு வரும் முக்கியமான தருணம் வராவிட்டால் அவர்கள் இதை பயன்படுத்த வாய்ப்பில்லை. இந்த வலிமை ஆறு பெரிய கோட்டைகளில் இருந்து வருவதாக தெரியவில்லை. நான் தவறாக நினைக்கவில்லை என்றால் இது மனிதர்களின் புனித நகரத்திலிருந்து வரவேண்டும். இதை கேட்டு பேய் மன்னர் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். வாசாகோவின் வார்த்தைகள் அவனை பெரிதும் பாதித்தது தெளிவாக தெரிந்தது. இந்த வலிமை பேய்களின் ஆட்சியை அசைக்கக்கூடியது. வாசாகோவின் வாயிலிருந்து பயங்கரமானது என்ற வார்த்தை எளிதில் வருவதில்லை. எனவே மூன்றாவது சகோ, இந்த புனித போரை விரைவாக முடிக்க முயற்சிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா?
பேய் மன்னர் கேட்டான். நட்சத்திர பேய் கடவுள் வாஸ்ஸாகோ தலையசைத்தான். இல்லை. மாறாக, இந்த புனித போரை தொடர்ந்து இழுத்தடிக்க வேண்டும். மனிதர்களை அவர்களின் கடைசி வழிக்கு நாம் தள்ளாமல் இருக்க வேண்டும், ஏனெனில் அப்படித்தான் ஆஸ்டின் கிரிஃபின் வெளியே வருவான். இந்த இடத்தில் அவனுடைய முகபாவனை மிகவும் கடுமையானது. ஒப்பிடுகையில் ஆஸ்டின் கிரிஃபின் மனிதர்கள் கட்டுப்படுத்த முடியாத அந்த பயங்கரமான வலிமையை விட மிகவும் கடுமையானவன். இந்த வருடம் என் பெரிய கணிப்பு ஆஸ்டின் கிரிஃபினை மிக நீண்ட நேரம் குறிவைத்தது. அவனுடைய தற்போதைய வளர்ச்சி ஓரளவு முன்னேறியிருக்கிறது. அவன் இன்னும் நம்மை உண்மையாக அச்சுறுத்தும் அளவுக்கு இல்லை என்றாலும் அவன் பலவீனமானவனும் இல்லை. இந்த மனிதர்களுக்கு எதிரான போரின் மூலம் அவனை கண்டுபிடிப்பது சாத்தியமில்லை. ஆனால் ஆஸ்டின் கிரிஃபினின் அச்சுறுத்தல் நிமிடத்துக்கு நிமிடம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவனை கொல்ல நமக்கு சில வாய்ப்புகள் மட்டுமே இருக்கும். அதில் மிக பெரிய வாய்ப்பு தோராயமாக இரண்டு வருடங்களில் வரும். என் மதிப்பீட்டின்படி அந்த நேரத்தில் அவன் பேய் பிரதேசத்தில் தோன்றுவான். அது நமக்கு சிறந்த வாய்ப்பு. ஒரே நிபந்தனை, இந்த புனித போரில் மனிதர்களை நாம் பெரிதும் அழுத்தம் கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் அவன் நிச்சயமாக நம்முடைய பின்புறத்துக்கு வரமாட்டான். பேய் மன்னரின் கண்கள் பளிச்சிட்டன, அவனுள் புதைந்திருந்த கொலை வெறி மின்னியது. இருந்தாலும் வாஸ்ஸாகோவும் அகரேசும் அவர்களின் பாசிடமிருந்து வெளியாகும் ஒரு வலிமையான அழுத்தத்தை உணர்ந்தார்கள். வாஸ்ஸாகோ தலையை உயர்த்தி மூன்று சகோதரர்களையும் ஒரு ஆரஞ்சு ஒளியால் சூழ்ந்தான். அவனுடைய உதடுகள் முணுமுணுத்து சில வார்த்தைகளை உச்சரித்தன. ஃபெங்ஷியோவும் அகரேசும் மட்டுமே இந்த வார்த்தைகளை கேட்க முடிந்தது.